அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய பதிவு நவராத்திரி கொலு. ஆம், பெண் தெய்வ வழிபாட்டில் சக்தி வழிபாட்டின் சிறந்த வழிபாடாகிய நவராத்திரி வழிபாடு அது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நவராத்திரி நாட்களில் எங்கள் வீடுகளில், எங்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய வீடாகிய பிருந்தாவனம் மற்றும் தம்பியினுடைய வீடு ஸ்ரீகிருஷ்ண பவன், இரண்டு வீட்டிலும் நவராத்திரி கொலு வைத்து கொண்டாட கூடிய வழக்கம் எங்களுக்கு உண்டு. இந்த முறையும் அந்த நவராத்திரி கொலு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நவராத்திரி கொலு நாட்களில் பஜனைகள், சத்சங்கங்கள் இவையெல்லாம் நடைபெறும். இதிலெல்லாம் கலந்து கொண்டு அம்மனுடைய அருள் பெற எல்லோரையும் அன்பாக அழைக்கின்றோம். மேலும் இந்த நாட்களில் வந்து லலிதா நவரத்ன மாலையை பாராயணம் செய்ய ஒப்புவித்தல் மனப்பாடமாக பாராயணம் செய்பவர்களுக்கு பரிசுகளும் வழங்க இருக்கின்றோம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டிலே வைக்கப்பட்ட கொலுவை நீங்கள் பார்க்கலாம். கொலு பார்ப்பதற்காக உங்களை ஏன் அழைக்கின்றோம் என்றால், இந்த இத்தனை கொலு பொம்மைகள் வாங்கி சேகரித்து வைத்து அவற்றை இப்படி அழகுபட அதை நிறுவி அதற்கு தினசரி பூஜைகள் எல்லாம் செய்து அது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக செய்யும் பொழுது எல்லோரும் அதிலே பங்கு கொண்டால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அதற்காக வேண்டித்தான் எல்லோரையும் அழைப்பது. இந்த இத்தனை நாட்கள் ஒன்பது நாட்களுக்காக வேண்டி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே வேலைகள் செய்து இதையெல்லாம் செய்யக்கூடிய எங்களுக்கு அதனுடைய சந்தோஷம் என்பது நிறைய பேர்கள் வந்து அதை பார்வையிடும் பொழுதுதான் கிடைக்கும். ஆகவே உங்களை அனைவரையும் அன்பாக அழைக்கின்றோம். வாருங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பிருந்தாவனத்தினுடைய நவராத்திரி விழாவில் முக்கியமான கொலு மண்டபம் நாம பார்க்க போறோம்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம், உங்கள் ஹரீஷ் மேக்கோடன்ஸ்.
இந்த கொலு மண்டபத்துல பார்த்தீங்கன்னா கும்ப அலங்காரம் செய்யப்பட்ட தேவி, தேவியானது கும்ப அலங்காரம், குடுமி தேங்காய் வைத்து மாவிலை தோரணம் வைத்து அழகாக தேவியினுடைய முகத்தை வைத்து ஆபரணங்கள் சூடி தேவியானவள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். இந்த இடத்துல நாம பார்க்கும் பொழுது தேங்காய், நாழி, அதாவது இது முளையினால் செய்யப்பட்ட நாழி, இதில் நெல் வைக்கப்பட்டுள்ளது. இது கணபதி சங்கல்பத்திற்காக வைக்கப்பட்ட ஒன்று. இது ஒன்பது நாட்களும் அப்படியே தான் இருக்கும். விஜயதசமி அன்றுதான் இதை நாம் எடுத்து மாற்ற வேண்டும். அடுத்ததாக பாலாம்பிகை. அடுத்ததாக அன்னையை வந்து நாம பாலாம்பிகையாக வழிபடுகிறோம். அதாவது சிறு குழந்தை குழந்தை வடிவத்தில் தேவியை நாம் வழிபடுகிறோம். அதனால தான் குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைக்கு பிடித்தமான அன்றைய காலத்து விளையாட்டு பொருட்களான மரச்சப்பினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள், மண்ணினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள், தற்காலத்தில் உள்ள எவர் சில்வர் பிளாஸ்டிக் போன்றவற்றினால் செய்யப்பட்ட விளையாட்டு, அதாவது சமையல் பொருட்களை வைத்துள்ளோம். அடுத்ததாக சோழி என்று சொல்லக்கூடியது, இது தாயம் விளையாடுவார்கள் சிறு குழந்தைகள், அதற்காக உபயோகிக்கக்கூடிய சோழி. அடுத்ததாக பல்லாங்குழி. இதெல்லாம் அதாவது தேவியினுடைய பருவங்களை நாம் சொல்லுவோம். நம்ம பள்ளிக்கூடங்களில் படித்திருக்கும் தாளம், அம்மானை, முத்தம், இப்படி போன்ற பருவங்கள் வந்து உண்டு. அதில் ஒரு பருவத்தில் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் இந்த பல்லாங்குழி. அந்த பல்லாங்குழி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அஷ்டமங்கல பொருட்கள். இந்த அஷ்டமங்கல பொருட்களில் நாம் புதிய புடவை அல்லது பிளவுஸ் பீட் எது வேண்டுமானாலும் வைக்கலாம். கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் தாலிக்கயிறு, அடுத்ததாக குங்குமம், கண்ணாடி வளையல், சுமங்கலி வளையல், மற்றும் ஏதாவது ஒரு தங்கமோ அல்லது வெள்ளியினாலோ ஆன ஒரு துட்டு வைக்க வேண்டும். இது அஷ்டமங்கல பொருள் என்று சொல்வார்கள். இது வந்து தேவிக்கு பிடித்தமான ஒன்று. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே நமக்கு இறைவன் கொடுத்ததுதான். அதில் உணவும் அடங்கும். ஒவ்வொரு உணவும் வந்து தேவி, அதாவது நம் என்னுடைய பாட்டியெல்லாம் சொல்லுவார்கள், ஒரு அரிசியும் கடவுள் நமக்கு அளந்தால் தான் அது கிடைக்கும் என்று. அதுபோல ஒவ்வொரு தானியங்களிலும் தெய்வத்தின் அந்த அனுகிரகம் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக நவ தானியங்கள் வந்து வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த தாத்தா பாட்டி வந்து செட்டியார் அவருடைய மனைவி போன்ற சங்கல்பத்தில் பாரம்பரியமாக கொலுக்களில் வைக்கப்பட்டு வருகிறது. இவர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அதனால்தான் அவர்கள் முன்னால் நாம் இந்த நவதானியங்களையும் வைத்து ஒரு கிண்ணத்தில் பைசா துட்டு அதையும் வைத்து நாம் வைத்துள்ளோம். இது அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள் என்பதை காண்பிப்பதற்காக இதனை நாம் வைத்துள்ளோம். பார்ப்பது குலதெய்வம். எந்த ஒரு மூர்த்தி வழிபாடை நாம் செய்வதாக இருந்தாலும் குலதெய்வத்திற்கு தான் முதல் மரியாதை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் குலதெய்வத்தை வணங்காமல் நாம் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த பலன் நமக்கு கிடைக்காது. அதனால்தான் என்னுடைய குலதெய்வமான செண்பகத்தடி அருள்மிகு இசக்கியம்மனையும் என்னுடைய கணவரது குலதெய்வமான மேற்கோடு அருள்மிகு இசக்கியம்மனையும் இந்த இடத்தில் படமாக வைத்து நாங்கள் பூஜை. நாயகிகள், அதில் முக்கியமானவர் பத்ரகாளி, காலத்தை கடந்தவள் காளி.
நவராத்திரியினுடைய நோக்கமான அந்த அசுரனை அழித்தவளே காளிதான். அதனால் அந்த காளிக்கு முக்கிய இடம் கொடுத்து காளியை வழிபாடு செய்கிறோம். முதலில் ஞானிகள், அதாவது மனித வடிவமாக பிறந்து ஞானிகளாக இறைநிலை அடைந்தவர்கள் மகா பெரியவர், சுவாமி விவேகானந்தர், திருவள்ளுவர், சங்கராச்சாரியார், ராகவேந்திரர், வள்ளலார், சாய்பாபா போன்றவர்களை வைத்துள்ளோம். அடுத்ததாக மரப்பாச்சி. இது பாரம்பரிய கொலுக்களில் இடம்பெறக்கூடிய மரத்தினால் செய்யப்பட்ட ஆண் பெண் உருவங்களாகும். இது கொலுவில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். அடுத்தபடியில் எல்லை தெய்வங்கள் என்ற அடிப்படையில் மதுரை வீரன் அவரை வைத்துள்ளோம். அடுத்ததாக தர்மசாஸ்தா, மீனாட்சி சொக்கநாதர் திருமணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் அதை வைத்துள்ளோம். பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள பெருமானையும் லக்ஷ்மி தேவியையும் பார்க்கிறோம். பாண்டுரங்கனையும் ருக்குமாயியையும் நாம் பார்க்கிறோம். ராம் பரிவார், ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, ஆஞ்சநேயர். குகனோடு ஐவரானோ என்ற நிகழ்ச்சியை உணர்த்தக்கூடிய குகன் ஓடம் ஓட்டி செல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறோம். சஞ்சீவி மலையை தூக்கி இந்த ராமாயணத்தில் முக்கிய இடம் பிடித்த அனுமரை கூடிய இந்த பொம்மை கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்கள் பழக்கப்பட்ட பொம்மையாகும். பழமையான ஒரு கிருஷ்ணர் பொம்மை. அடுத்ததாக கால பைரவர், ஸ்ரீதேவி சமேதரான மகாவிஷ்ணு, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய திரு அண்ணாமலையானும் உண்ணாமுலை அம்மையாரும், மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேரையும் தரிசிக்கிறோம். அடுத்ததாக முக்கியமான தேவி சக்தி வழிபாடு. அதற்காக மதுரை மீனாட்சி, காயத்ரி தேவி, ஆண்டாள், கருமாரியம்மன் கருமாரியம்மன், வாராகி அம்மன், விஷ்ணு துர்கை, ராஜராஜேஸ்வரி, கன்னியாகுமரி பகவதி அம்மன் இவர்களை பார்க்கிறோம். அஷ்டலட்சுமியும் தசாவதாரமும். மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்கள்: மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிங்க அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ஸ்ரீராமர், பலராமர், ஸ்ரீகிருஷ்ணர், கல்கி என பகவானுடைய பத்து அவதாரங்களையும் தரிசிக்கிறோம். அடுத்ததாக ஐஸ்வர்ய லட்சுமி, சந்தான லட்சுமி, கஜலட்சுமி, தைரியலட்சுமி, தானியலட்சுமி என அஷ்டலட்சுமிகளை தரிசிக்கிறோம்.
சொந்தக்காரரான ஏழுமலையானையும் தாயாரையும் தரிசிக்கிறோம். அடுத்ததாக லக்ஷ்மி நரசிம்மர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், லக்ஷ்மி ஹயக்ரீவரையும் தரிசிக்கிறோம். தமிழ்நாட்டில் தசரா பண்டிகைக்கு முக்கிய இடமாக கருதப்படுவதென்றால் அனைவருக்கும் தெரிந்த குலசேகரப்பட்டினம். அங்குள்ள முத்தாரம்மனையும் சுவாமியையும் தரிசி. அதாவது முதல் படியில் இருக்கக்கூடியவர்கள் நவராத்திரி நாயகிகள் அங்காளம்மன், சரஸ்வதி, துர்கா, லக்ஷ்மி, விநாயகர், முழுமுதற் கடவுளான விநாயகர், இவர்களை தரிசிக்கிறோம். இதுதான் எங்களுடைய பிருந்தாவனத்தினுடைய முக்கிய கொலு மண்டபத்தின் கொலு காட்சி.
பக்தி பலவிதம், அதில் பிரேம பக்தி என்பதும் ஒன்று உண்டு. அன்பால் ஆட்கொண்டவர்கள் இறைவன் மேல் முழு மனதோடு அன்பை செலுத்தி இறைவனையே அடைந்த பக்த மீரா, கண்ணனையே தன் கனவாக நினைத்து கண்ணனை அடைந்த பக்த மீரா. ஆண்டாள் நாச்சியாரும் அதுபோலத்தான் கண்ணனை கணவனாக நினைத்து அரங்கத்தில் கண்ணனுடன் ஐக்கியமான ஆண்டாள் நாச்சியார். ஸ்ரீமத் பகவத்கீதை பகவத்கீதை ஹிந்து மதத்தினுடைய மிக மிக அரிய பொக்கிஷம். அர்ஜுனனுக்கு ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா உபதேசித்த பதினெட்டு அத்தியாயங்களை உடைய நூல்தான் ஸ்ரீமத் பகவத்கீதை. நான்கு வேதங்களின் தொகுப்பே ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த பகவத்கீதையில் பதினொன்றாவது அத்தியாயம் விஸ்வரூப தர்சன யோகம். அதாவது பகவான் தான் தான் இந்த உலகில் அனைத்தும், அது தேவர்களானாலும் அசுரர்களானாலும் எல்லா உயிர்களும் என்னில் அடக்கம் என்று அர்ஜுனனுக்கு தன்னுடைய விஸ்வரூப தர்சனத்தை காட்சி கொடுத்தார். அதைத்தான் நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம், இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதங்கள் அனைத்தும் பகவத்கீதையில் அடக்கம். வேதங்கள் அனைத்தும் நான்கு வேதங்களின் தொகுப்பே ஸ்ரீமத் பகவத்கீதை என்பதை உணர்த்துவதற்காகவே அந்த நான்கு வேத புத்தகங்களின் மீது விஸ்வரூப தர்சன மகாவிஷ்ணுவை வைத்துள்ளோம். அர்ஜுனன் மகாவிஷ்ணுவின் இந்த விஸ்வரூபத்தை தேர்தட்டிலிருந்து இறங்கி பார்க்கக்கூடிய காட்சியை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். நமக்கு இந்த பகவத்கீதை என்னும் பொக்கிஷம் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த முக்கியமான ஒருவர் அர்ஜுனரே ஆவார்.
நம்முடைய ஜே கே சங்கீதம் படித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்காக சங்கீத மும்மூர்த்திகள் உருவங்களை வைத்துள்ளோம். தியாகராஜ சுவாமிகள், முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரிகள், இவர்களே சங்கீதத்தினுடைய மும்மூர்த்திகள். அடுத்ததாக ஜே கேவின் குட்டி கொலு. இதிலும் ஒன்பது படிகள் வைத்து குட்டி குட்டி இறை உருவங்களை வைத்துள்ளோம். இது குழந்தைகளுக்காக ஒரு மகிழ்ச்சிக்காக செய்யப்படுவது. அடுத்ததாக கிருஷ்ண லீலைகள். வசுதேவர் கிருஷ்ணரை யமுனை நதி வழியாக கொண்டு செல்வது, யசோதா அம்மா கிருஷ்ணரை கொஞ்சுவது, உணவு ஊட்டுவது, கிருஷ்ணர் வெண்ணெய் பானை எடுப்பது, கோக்களுடன் விளையாடுவது, உரலை இழுத்து செல்வது, காளிங்கனின் மேல் இருந்து புல்லாங்குழல் வாசிப்பது, கோபியர்களுடன் கிருஷ்ணர் விளையாடுவது போன்ற கிருஷ்ணலீலா காட்சிகளை வைத்துள்ளோம். அடுத்ததாக பிருந்தாவனத்தின் முக்கிய நாயகன் கிச்சாமணியின் அண்ணன் இவரை அவரை பார்க்கிறோம். அதாவது திரிபங்கி என்று சொல்லக்கூடிய கண்ணனின் முக்கியமான ஒரு ஒரு வடிவம் திரிபங்கி, மூன்று வளைவுகளை கொண்ட கண்ணன் பசுவினிடத்தில் அழகாக நின்று கொண்டிருக்கிறார், புல்லாங்குழலை ஊதி கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கத்திலேயே ஆண்டாள் நாச்சியார் நின்று கொண்டிருக்கிறார். அத்திவரதர், காஞ்சிபுரம் அத்திவரதரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அத்திவரதர் தன்னுடைய அந்த கோயில் குளத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டு சயன கோலத்தில் இருக்கக்கூடிய அத்திவரதரை பார்க்கிறோம். பலவிதமான கிருஷ்ணனுடையவும் சிவனுடையவும் விநாயகருடையவும் உருவங்களை பார்க்கிறோம். பழைய காலத்திலுடைய செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களை பார்க்கிறோம். இவை அனைத்தும் நம்முடைய பாரம்பரியத்தை உணர்த்துவதற்காகவே வைக்கப்பட்டுள்ளது. இதுவும் சுமார் எண்பது தொண்ணூறு வருடம் பழக்கமுடைய கிருஷ்ணர் பொம்மைகள். மாம்பழ கண்ணனும் கிளிக்கண்ணனும். அம்மன் வழிபாடு என்பது சக்தி வழிபாடு, அது மிகவும் முக்கியமானது. தமிழ்நாட்டில் முளைப்பாரி, அம்மனுக்கு முளைப்பாரி எடுப்பது என்பது ஒரு முக்கியமான சடங்காக செய்யப்படுகிறது. இது பொதுவாக மாரியம்மனுக்கு எடுக்கப்படும் ஒரு நிகழ்ச்சியாகும். பெண்களும் குழந்தைகளும் தலையிலே சந்தன குடம் எல்லாம் எடுப்பது போல முளைப்பாரி, அதாவது நவதானியங்களை மண் சட்டியில் வைத்து முளைக்க வைத்து அதை தலையில் வைத்துக் கொண்டு கோயிலுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்வார்கள். இதில் கரகாட்டம், கும்பாட்டம் போன்றவை இடம்பெறும். நாட்டுப்புற கலைஞர்கள் இசை வாத்தியம் வாசிப்பார்கள். அதனை உணர்த்தும் அம்மன் முளைப்பாரி செட்டு தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக நமக்கெல்லாம் குரு ஸ்தானத்தில் நாம் பார்க்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி தென் திசை நோக்கி கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து தரிசனம் தந்து கொண்டிருப்பார்.
அவரு அவருக்கு பக்கத்திலேயே நால்வர் இருக்கிறார்கள். இவருடைய பெயர்கள் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர். இவர்கள் எப்பொழுதும் தட்சிணாமூர்த்தி பக்கத்திலேயே அவருடைய உபதேசத்தை கேட்டுக்கொண்டு இருப்பார்கள். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அடுத்ததாக திருவிளக்கு பூஜை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை திருவிளக்கு பூஜை. அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை, புஷ்ப அர்ச்சனை போன்றவைகளை செய்து போற்றிகளை ஓதி அம்மன் அருள் பெறுவதற்காக செய்யக்கூடிய திருவிளக்கு பூஜை வழிபாட்டினை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தக்கூடிய சங்கர நாராயணர். மாவட்டத்தில் நம்முடைய குமரி மாவட்டத்தில் பனிரெண்டு சிவாலயங்கள் முக்கியமாக சிவாலய ஓட்ட வழிபாட்டில் இடம்பெறும். அதில் பனிரெண்டாவது ஆலயமான திருநட்டாலத்தில் பகவான் சங்கர நாராயணராகத்தான் காட்சி தருகிறார். அதே போன்று இங்கு சங்கர நாராயணரை பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது நமக்கெல்லாம் தாயும் தந்தையும் ஆக இருக்கக்கூடிய அர்த்த நாரீஸ்வரரை தான் நாம் இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். பாதி சிவனும் பாதி சக்தியும் சேர்ந்த திருவுருவம் அர்த்த நாரீஸ்வரர் கோலம். ஆண் பெண் இருவருக்குமே இந்து மதத்தில் முக்கியமான ஒரே சமமான இடம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்த்தும் இறை உருவம். அவர்களுக்கு முன்னால் சிவலிங்கமும் நந்தியும் வைக்கப்பட்டுள்ளது. அவர்களை சுற்றி திருநால்வர், அதாவது சைவ சமயத்தில் உள்ள பன்னிரு திருமுறைகளை தந்த முக்கியமானவர்களில் இவர்கள் நால்வரும் உண்டு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்திகள், மாணிக்கவாசகர். இவர்கள் நால்வரையும் தரிசிக்கிறோம். மாதந்தோறும் வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய பிரதோஷ நாட்கள். இந்த பிரதோஷ தினத்தன்று சிவபெருமான் எப்படி காட்சி தருவார் என்பதை பார்க்கிறோம். கைலையிலே நந்தியம்பெருமானின் தலையில் நின்று சிவபெருமான் நடனம் செய்வார். அதனை முப்பத்தி முக்கோடி தேவர்களும் தரிசிப்பார்கள். அந்த காட்சியை தான் நாம் பார்க்கிறோம். பூதகணங்கள் வாத்தியங்கள் முழங்க பிரம்மாவும் சரஸ்வதியும் விஷ்ணுவும் லக்ஷ்மியும் அம்பிகையும் முனிவர்களும் நாரத மகர்ஷி போன்ற எல்லோரும் நின்று சிவபெருமானை தரிசிக்கக்கூடிய அற்புதமான காட்சி பிரதோஷ சிவன். ஆக தனங்களையும் தானியங்களையும் எல்லாம் நமக்கு தரக்கூடிய லக்ஷ்மி குபேரர், லக்ஷ்மி குபேரரை தரிசிக்கிறோம். அவருடைய முன்னால் பலவிதமான தங்கங்கள், வைரங்கள், தானியங்கள் போன்றவை வைக்கப்பட்டுள்ளன.
இந்து சமயத்தின் முக்கியமான விரத வழிபாட்டுக்குரிய சபரிமலை சுவாமி ஐயப்பனை தரிசிக்கிறோம். கார்த்திகை மாதத்தில் ஆண்கள் விரதம் நாற்பத்தி ஒன்று நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்து இருமுடி கட்டு ஏந்தி பதினெட்டு படிகள் கயறி சபரிமலையில் உள்ள ஐயப்பனை தரிசிப்பார்கள். அந்த அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். ஒற்றுமையே வலிமை. இறை நாமத்தை உச்சரித்தாலோ அதை சிந்தித்தாலோ எதையும் சாதித்து விடலாம் என்பதை காட்டுவதற்காக வானர படைகள் அனுமனை தலைவனாக வைத்து ஸ்ரீராமர் இலங்கையை சென்று அடைவதற்காக கட்டிய சேது பாலம். ஒவ்வொரு கல்லிலும் ஸ்ரீ ராமநாமத்தை எழுதி கொண்டு போட்ட பொழுது அந்த கற்கள் அனைத்தும் கடலிலே மிதந்து பாலமாக அமைந்தது. இன்றும் அதனுடைய காட்சிகளை நாம் ராமேஸ்வரத்தில் பார்க்க முடியும். அந்த அற்புதமான சேது பந்தன காட்சியை பார்க்கிறோம். மன்மதனை தகித்த காலத்தில் சிவனது நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த பொறி ஆறு ஜோதிகளாக மாறியது. அந்த ஆறும் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக மாறி ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அம்பிகை அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக்கி முருகனாக மாற்றினார். அந்த காட்சி தான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். சரவண பொய்கை. இங்கு சிவபெருமானும் பார்வதியும் கையிலில் உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் படுத்திருக்கிறார். ஆறு கார்த்திகை பெண்கள் அதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சி. முருகனாக வளர்ந்த பின் பல அற்புத காரியங்களை செய்த ஆறுபடை வீடு, ஆறுமுகனின் ஆறுபடை வீடு. பழனி, திருத்தணி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர் போன்ற ஆறு படை வீடுகளை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பழனி முருகன் ராஜ அலங்கார காட்சியில் நின்று கொண்டிருக்கிறார். இது பிருந்தாவனத்தினுடைய மற்றொரு கிருஷ்ணா குட்டி, அவரை பார்க்கிறோம்.